ஏறத்தாழ 5000 ஐயப்ப பக்தர்கள், சுவாமிமார்கள், பக்தர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த பூஜையில் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு ஐயப்பனுக்கு தங்க அங்கி சாத்தப்பட்டு இன்றைக்கு எல்லா ஐயப்ப பக்தர்களும் இன்றைக்கு பூஜையை ஒரு நிறைவுக்கு கொண்டு வரார்கள். வைபி டாக்டர் குணராஜ் மூலியமாக கோரிக்கை வச்சு சபரிமலை யாத்திரை போகக்கூட பக்தர்களுக்கு வந்துட்டு ஏர்போர்ட்டில் வந்துட்டு கேலாய் 1லேயும் சரி கேலாய் 2லேயும் வந்துட்டு நிறைய சிறப்பான விஷயத்தை வந்துட்டு செஞ்சு கொடுத்தார்கள். சாமி சரணம். அடியன் யுவராஜா குருசாமி, அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானம், பத்துமலை. இன்றைக்கு மிக விமரிசையாக மகர ஜோதி திருவிழா நடைபெற்றது. சபரிமலையை பொறுத்த வரைக்கும் மகர ஜோதின்றது வந்துட்டு ரொம்ப விமரிசையாக எல்லா ஐயப்ப பக்தர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு விசேஷம். சபரிமலை யாத்திரைக்கு போக முடியாத ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த Malaysia சபரிமலை என்று போற்றப்படும் இந்த ஆலயத்திலையும் சிறப்பான முறையில் இன்றைக்கு ஏறத்தாழ 5000 ஐயப்ப பக்தர்கள், சுவாமிமார்கள், பக்தர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த பூஜையில் கலந்து கொண்டார்கள். ஐயனுக்கு இந்த ஆலயத்தில் உள்ள ஐயனுக்கு வந்துட்டு திரு ஆபரணங்கள் வந்துட்டு திரு ஆபரண பெட்டியாக எப்படி பந்தளத்துலேருந்து திரு ஆபரணங்கள் கொண்டு போவாங்களோ அதே போல் வந்து இங்கே பத்துமலை முருகன் ஸ்தலத்துலேருந்து இங்கே ஐயப்பன் ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு ஐயப்பனுக்கு தங்க அங்கி சாத்தப்பட்டு இன்றைக்கு எல்லா ஐயப்ப பக்தர்களும் இன்றைக்கு பூஜையை ஒரு நிறைவுக்கு கொண்டு வரார்கள். கண்டிப்பாக இந்த ஐயப்ப வழிபாடுன்றது ஒரு டிசிப்ளினான வழிபாடு. எல்லா ஐயப்ப பக்தரும் சரி, சுவாமிமார்களும் நம்ம சமுதாயத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு நிதிமுறையோடு விதிமுறையோடு எல்லாத்தையும் கடைப்பிடிச்சா சிறப்பாக வரலான்றது அடியனுடைய கருத்து. சாமி சரணம். இன்றைக்கு பூஜையில் வந்து கலந்துக்கிட்ட எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய சார்பாகவும் இந்த 60 நாள் பூஜையிலேயும் எல்லாரும் அந்த கலந்துக்கிட்டதுக்கு ஆலய சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வருங்காலங்களில் வந்துட்டு இந்த பூஜைகளையும் சரி இந்த வழிபாடு முறையிலையும் நிறையா பேர் வந்துட்டு நிறையா சிறப்பான நல்லா வெற்றி பெறணும்னு நாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சாமி சரணம். ஐயப்ப வழிபாடுன்னும் போது 41 நாள் விரதத்தை முடித்து சபரி யாத்திரைக்கு போகலாம். சபரிமலைக்கு இந்த ஆண்டு நாடு வருஷம் வருஷம் வந்துட்டு ஐயப்ப பக்தர்கள் அதிகரித்து போய்கிட்டு தான் இருக்காங்க. வேலையில் வந்து எக்ஸ்ப்ரமலேட்லி எஸ்டிமேட்டட் வந்து ஏறத்தாழ 50,000 ஐயப்ப பக்தர்கள் சபரி யாத்திரைக்கு போயிருக்காங்க. நம்ம கூட Malaysia ஐயப்ப சேவா சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவர்கள் குழு குழுவாக போனதை அந்த கணக்கீடு எடுத்து அதில் பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரு 50,000 ஐயப்ப பக்தர் வருங்காலங்களில் வந்துட்டு அவங்களுக்கு இன்னும் அந்த ஐயப்ப பக்தர்களுக்கு வந்துட்டு அவங்களோட பயணம் இன்னும் சுலபமாக இருக்கிறதுக்கு Malaysia ஐயப்ப சேவா சங்கம் மூலியமாக என்ன முடியுமோ கண்டிப்பாக அதை செய்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி சரணம். இந்த ஆண்டு வந்துட்டு நம்ம அரசாங்கம் Malaysia மடானி அரசாங்கம் மூலியமாக மினிஸ்ட்ரி ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் வந்துட்டு வைபி டாக்டர் குணராஜ் மூலியமாக கோரிக்கை வச்சு சபரிமலை யாத்திரை போகக்கூட பக்தர்களுக்கு வந்துட்டு Malaysia ஏர்போர்ட்டில் வந்துட்டு கேலாய் 1லேயும் சரி கேலாய் 2லேயும் வந்துட்டு நிறையா சிறப்பான விஷயத்தை வந்துட்டு செஞ்சு கொடுத்தார்கள்.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மளோட கியூலாம் வந்துடுச்சு. வேலையில் வந்துட்டு அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். அதே வேளையில் வந்துட்டு வருங்காலங்களில் வந்துட்டு இன்னும் சீராக இன்னும் இது லாஸ்ட் மினிட் பிளானிங்னால இன்னும் அடுத்த வருஷத்தில் இன்னும் சிறப்பாக ஒன்றும் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் வந்துட்டு சபரிமலைக்கு போகிற ஐயப்ப பக்தர்கள் அந்த நாட்டில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் முறையாக அரசாங்கம் மூலியமாக கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் வந்துட்டு பேசி நாங்கள் Malaysia வில் இருக்கிற ஐயப்ப பக்தருக்கு இன்னும் சுலபமான இந்த யாத்திரை ஒன்றும் நடக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக Malaysia ஐயப்ப சேவா சங்கம் மூலியமாகவும் ஐயப்ப பத்துகை மூலியமாகவும் கண்டிப்பாக நாங்கள் முயற்சி எடுத்து நாடு தழுவியில் இருக்கிற எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் அவங்களோட பயணம், யாத்திரை பயணம் சிறப்பாக இருக்கணும்னு நாங்கள் வேலையில் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.